ஏர்லி ரிட்டையர்மெண்ட் வேணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
Welcome to Vikatan studio. நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ நிகழ்ச்சி தினமும் காலையில் எட்டரை மணிக்கு விகடன் பிளேல ரன் ஆயிட்டு இருக்கு சார். நம்ம நேயர்களுக்கு வழக்கம் போல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, பங்குச்சந்தை சார்ந்த, கமாடிட்டி ட்ரேடிங் சார்ந்து. அவங்களும் நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோ வந்து போடும்போது அதில் கமெண்ட்ஸ்ல வந்து அவங்க வந்து பதிவு பண்றாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா, என்ன சந்தேகம் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன் sir. I already holding mutual fund in A M C, got dividends, where it will be reflect in my quantity or N A V அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்லை, பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் the funds வந்து உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து கொடுப்பாங்க.
ம்.
உங்கள் அக்கௌண்ட் நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ல சப்ஸ்கிரைப் பண்ணதுனால உங்களுக்கு வந்து டிவிடெண்ட் வரணும்லாம் ரூல் கிடையாது.
ம்.
அது மியூச் ஏஎம்சி தான் அதை டிசைட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க தவிர it does not come into your direct credit. So change in the இந்த என்ஏவி மே ஹேப்பன், அவ்வளோதான்.
அதாவது இந்த மாதிரி இந்த நீங்க ம- கொடுத்த காசுல நாங்க இந்த ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம், அவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு தனியா கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் கொடுக்க என்ஏவியில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அது என்ஏவிலே ரெஃப்ளெக்ட் ஆகிடும். ஓகே சார், அடுத்த கேள்வி சார்.
ஏன்னா பொதுவாக கருத்து நீங்கள் நினச்சி பார்க்குறது என்னன்னா, ஒரு ஷேருக்கு வந்து டிவிடெண்ட் வந்தால் விலை இறங்கும்.
இறங்கணுமா?
விலை இறங்கும்.
Okay.
Price will come down.
ம் இது நல்ல ஒரு டிப்ஸா இருக்கே சார்.
அது அது வந்து அட்ஜஸ்ட் ஆகும்ல விலை.
ஓகே ஓகே
டிவிடெண்ட் போக மீதி இருக்கிறது வந்து அட்ஜஸ்ட் ஆகும் ப்ரைஸ். டிவிடெண்ட் தரப்போகிற நேரத்தில் ப்ரைஸ் ஏறும், கொடுத்த உடனே ப்ரைஸ் இறங்கும்.
ஓகே
ஸோ ஸோ இதில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கலாக ஃபண்ட் மேனேஜர் வந்து யூனிட்ல வந்து நடக்கும்.
ஓகே
என்ஏவி எக்ஸெட்ரா will change, அவ்வளோதான்.
நம்ம நேயர்கள் இதை கவனிச்சாங்கன்னா மனசுல வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே.
இப்போ கவனிக்க சொல்லுங்க, டிசிஎஸ் பதினோரு ரூபா டிவிடெண்ட் ரிசல்ட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
Okay sir, fine sir. Gold தான் ஏறுது, கோல்ட் ஸ்டாக் ஏற மாட்டேங்குது.
ம்
கோல்ட் செக்டார் ஃபோக்கஸ் செய்யலாமா வேணாமா?
யார் சொன்னா இவர் கோல்ட் ஸ்டாக் ஏறலன்னு?
அப்படி சொல்லியிருக்காரு.
இவர் கோல்ட் ஸ்டாக்ன்றது தங்கமயில் ஜுவல்லரி, கல்யாண் ஜுவல்லரி நினைச்சு கேட்கறாரா? அது கோல்ட் ஸ்டாக் கிடையாது, அது ஜுவல்லரி ஸ்டாக்.
எஸ் எஸ் ஆமா.
டைட்டன் இதெல்லாமே gold jewellery stock, they're not mining stocks.
ம்
இந்தியாவில் இருக்க கூட ஒரே மைனர் தான் டெக்கன் கோல்டு.
எஸ், அது சொன்னீங்களே இப்போ ரீசெண்டா வந்து.
சொன்னேன்னா அன்னைக்கு சொல்லும் பொழுது நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி நாலு ரூபா.
எஸ்,
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு one forty nine rupees test ஆயிருக்கு.
ஏறி இருக்கு.
கோல்டு ஸ்டாக் ஏறி இருக்கா இறங்கி இருக்கான்னா கவனிக்கணும்ல.
ம் S, gold stock அப்படிங்கிறது gold mining stock, ஒரே ஒரு ஸ்டாக் தான் இருக்கு, டெக்கான் சூப்பர்.
So it is gold mining stock. ஆ ஒரே ஒரு ஸ்டாக் டெக்கன் கோல்டு. ஸோ அவர் ஜுவல்லரா நினச்சி கேட்குறாருந்தா
அப்படி அப்படியா தான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், வேற எப்படி இருக்கும்? இப்ப சில் சில்வர்
ஜுவ ஜுவல் ஜுவல்லரா நினச்சி கேட்டிங்கன்னா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும்.
ah yes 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 yes
ஃபெஸ்டிவல் டைம் இருக்கும், gold price ஏறினதா இருக்கும், கையில் காசு இல்லை, செலவு, total volume of purchase gold குறையலாம், ஏன்னா விலை ஏற்றம் அவ்வளோ நடந்திருக்கு இல்லையா.
ம்
ஸோ இதெல்லாம் கூட நடந்திருக்கலாம். அதனால கோல்டு சேல்ஸ் வந்து குறைஞ்சா அவங்களுக்கு வருவாய் குறையும்.
ம்
நீ அது ஜுவல்லரி ஸ்டாக், அது வந்து கிடையாது.
ம்.
இது கோல்டு ஸ்டாக் அப்படின்றது கோல்டு மைனிங் ஸ்டாக். உலகத்துல கோல்டு மைனிங் ஸ்டாக் இருக்கு. நீங்க சவுத் ஆப்பிரிக்கா பாருங்க, ஆஸ்திரேலியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பாருங்க, யூஎஸ்ல இருக்காங்க. இதெல்லாம் கோல்டு மைனர்ஸ்.
Okay sir.
அவங்க ஸ்டாக் ப்ரைஸ் எங்க இருக்குன்னு மட்டும் பாருங்க.
சு சரி சார்.
எங்கேயும்
இப்போ கோல்டோட இண்டஸ்ட்ரியல் யூஸ் வந்து மினிமல் தான். ஆனா சில்வரோட இண்டஸ்ட்ரியல் யூஸ் வந்து அதிகம்.
ஹை
ஸோ அப்ப சில்வர் ஸ்டாக்ஸ் அப்படின்னு ஏதாவது குறிப்பிட்டு அதை பார்க்க முடியுமா? நான் அதிகமா சில்வர் யூஸ் பண்றேன்.
சில்வர் சில்வர் பயன்படுத்துகிற ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. சோலார் பேனல், இவிஸ்,
ஆ அதான் அதான் சோலார் நிறுவனங்கள்லாம் அதை கவனிக்கலாம். சில்வர் விலை ஏறும்போது இறங்கும் போது.
பேனல்ஸ், பேனல்ஸ் எல்லாமே சோலார் சில்வர் தானே.
எஸ் எஸ்.
ஸோ சோலார் பேனல் வந்து சில்வர் பேஸ் தான் எல்லாமே.
ம்.
இவிஸில் நிறைய யூஸ் ஆகும்.
கண்டிப்பா.
நிறைய இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது silver.
Okay sir.
Connectivity, conductor, lot of lot of things that they use it for electronics. நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. Like copper.
Okay okay
நல்ல வேளை கோல்டுக்கு இண்டஸ்ட்ரியல் யூஸ் இல்லை.
<laughs> சார், அடுத்தது மக்களோட மனநிலையை எப்படி ஒரு ஃபார்முலாவால் நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது Fibonacci series.
Fibonacci series.
Yes, Fibonacci series சப்போர்ட் லெவல்னு ஒரு ஃபார்முலாவை வச்சு ஃபிக்ஸ் பண்ணதால தான் மக்கள் அந்த லெவல் வரும்போதெல்லாம் ஸ்டாக்ஸ் வாங்கி மார்க்கெட்டை மேலே கொண்டு போறாங்க.
ம் ம்
இதுவே பேட் நியூஸ் வந்தா சப்போர்ட் லெவலும், குட் நியூஸ் வந்தா ரெசிஸ்டன்ஸ் லெவலும் தூக்கி போட்டுட்டு போயிடுது. அப்ப எப்படி இந்த ஃபார்முலா உண்மையாகும்? இது படிச்சவன் புரியாதவனை வச்சு செய்யற ட்ரிக் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரொம்ப நஷ்டப்பட்டிருப்பாரோ ஃபிபனாச்சி.
<laughs> அடிபட்டு மிதிப்பட்டு.
ஃபிபனாச்சி இல்லை Karthi, it's a long topic. இதுக்கு தனியாக வர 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 I'm coming to that.
சரி சார், fibonacci series அப்படி. S.
Fibonacci சீரீஸ்ன்றது பேசணும்னா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் டே தேவைப்படும்.
Oh
ஓகே, டெக்னிக்கல் அனாலிசிஸில் வேவ், எலியட் வேவ் அனாலிசிஸ் ஒன்று இருக்குது. It's much advanced form and more deeper and more reliable state of technical analysis.
okay
அதில் வந்து ஃபண்டமெண்டலே fibonacci series தான். fibonacci series, இவர் வந்து லியோனார்டோ ஃபிபனாச்சின்ற ஒரு இத்தாலியன் மேத்தமெட்டிஷியன்.
ஓகே
இது மேத்ஸில் சொல்லி தருவாங்க. பட் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு series. So it is not சும்மா some fun story that we are talking. இது வந்து இவர் சொன்ன மாதிரி தெரியாதவன் தெரிஞ்சவன் வச்சு ட்ரிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
okay sir okay sir.
ரியல் லைஃப்பில் நடக்கிற ஒரு சீரீஸ் இது.
ம்.
இந்த சீரீஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அடுத்த வருகின்ற நம்பர் அதுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரோடைய டோட்டல் சம்.
ஓகே.
ஸோ அந்த சீரீஸ் எப்படி போகும்னா, ஒன் ஒன் டூ, டூக்கு அப்புறம் டூ ப்ளஸ் ஒன் த்ரீ, த்ரீக்கு அப்புறம் three plus two five, five plus three eight, eight plus five thirteen, thirteen plus eight twenty one.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
Yes sir.
இதுதான் சீரீஸ். இது எண்ட்லெஸ் சீரீஸ். இது fibonacci series வந்து எண்ட்லெஸ்.
ம்.
இது எங்கே நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்க்க போனால் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதான் இதோட பியூட்டி ஆஃப் I I am very fascinated. எனக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வேறு, fibonacci series மேத்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஆள். எனக்கு இந்த ஃபிபனாச்சி வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்குள்ளே நுழைஞ்சதுனால இன்னும் டீப்பராக.
ஓகே.
ஃபார் இன்ஸ்டன்ஸ், இந்த வீட்டிலலாம் ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ் இருக்குல்ல சொல்லுவாங்க, அது எல்லாமே based on Fibonacci series construction, right?
Okay.
Snail இருக்குல்ல, அது தமிழில் என்ன சொல்லுவாங்க, ஸ்னேல்ன்ற ஒரு க்ரீச்சர் இருக்குது, அது வந்து இப்படி வட்டமாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அதோட அந்த சர்க்கிள்ஸ் கவுண்ட் பண்ணி வார்டெக்ஸஸ் கவுண்ட் பண்ணீங்கன்னா it will be a Fibonacci number.
Okay.
Sunflower இருக்கு இல்லையா, சன்ஃப்ளவர்னா தமிழ் சூரியகாந்தி பூவா, ஆ அதில் வந்து நீங்கள் ஒரு நாள் பிச்சு போட்டு டைம் இருக்கும்போது நான் சொல்கிறத கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள்.
ஆமாம். சூரியகாந்தி பூ. ஆ.
அதோட ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் இருக்குல்ல, எல்லாமே ஒரு திசையில் இருக்காது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆன்டி கிளாக் வைஸ் ஒன்று இருக்கும், கிளாக் வைஸ் ஒன்று இருக்கும்.
ஓ.
இதில் ரெண்டுமே வந்து ஃபிபனாச்சி நம்பர்ஸ். டோட்டலாக வந்து எண்பத்தி எட்டு பெட்டல்ஸ் இருக்கும்.
ஓகே.
அதில் I think இருபத்தி மூணு Fibonacci number, I I think so will be in one, fifty five will be in one direction and thirty three, both are Fibonacci numbers, will be in the opposite direction. இதெல்லாமே நேச்சுரலாக அக்கரிங். ஸோ ஃபிபனாச்சிக்கும் ஹியூமனுக்கும் வேர்ல்ட் லைஃபுக்கும் ரொம்ப க்ளோஸான ஈடுபாடு இருக்குது.
ஓ.
Don't ignore Fibonacci series. லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சீரீஸ்.
யாரு சார் அந்த ஃபிபோனாச்சி இருக்க?
அதான் சொன்னேனே, லியோனார்டோ ஃபிபனாச்சின்றது இத்தாலியன் மேத்தமேட்டிஷியன்.
ஆ ஓகே ஓகே. அவன் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்க. எஸ்.
ஓகே, ஸோ இதில் வந்து இதை டெக்னிக்கல் அனாலிசிஸில் இப்போது கடலில் போகிறீங்க, பீச்சுக்கெல்லாம் போகிறீங்க, மரீனா பீச் நம்ம அடிக்கடி சென்னையில் சென்னை வாசிகளுக்கு போக்கிடம் மாலை தவிர பீச் தான்.
பீச் தான். பீச் தான்.
பீச்சுக்கு போனால் அந்த அலையோட கவுண்ட், பெரிய அலை வர்றது, சின்ன அலை இறங்குறது, இது எல்லாமே வந்து fibonacci series.
ம்.
ஸோ இதை மாதிரி டெக்னிக்கல் அனாலிசிஸில் இந்த fibonacci series வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் கவுண்ட் அது. அது you know அது அது இத்தனாவது நாள், இத்தனாவது நேரம், there are lot of importances for these Fibonacci count numbers.
ம்.
Okay, but support resistance define பண்ணுறது fibonacci numbers கிடையாது.
Okay.
First of all it is purely based on a different form of analysis, right?
ம். ம்.
Support வந்து fibonacci level அப்படின்னு சொல்றது. Fibonacci levels எதுக்காக நம்ம டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னா ப்ரொஜெக்ஷன் ஆஃப் ப்ரைஸ்.
ஓகே.
இப்போ தங்கம் நாலாயிரம் டாலர், இதுக்கு வந்து முதல் முறையாக அந்த ரேஞ்சுக்கு போயிருது.
ம்.
இது எங்கே போய் நிற்கும்?
எண்ட்லெஸ் தானே?
இல்லையே, ப்ரொஜெக்ஷன் சொல்லணும்ல. இப்போ ஒரு அனலிஸ்ட்டாக நான் மட்டும் கேட்டேன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஓகே.
எனக்கு தெரியாது, அது எங்கே போய் நிற்கிதோ நிற்கலாம், நிற்காமலும் போகலாம், இப்படின்னு பேச முடியாதுல்ல நம்ம.
ம். Correct sir.
Correct தானே? ஸோ அந்த ப்ரொஜெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த எலியட் வேவ் கவுண்டின் அடிப்படையில் ஃபிபனாச்சி பேஸ் வச்சு தான் அடுத்த ப்ரொஜெக்டட் லெவல் எங்கே இருக்கும்ன்றது சொல்ல முடியும்.
ம். ம்.
பீக்ஸ் அண்ட் ட்ரஃப்ஸ் அது வந்து ஃபிபனாச்சி வச்சு தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. So it is not just support and resistance ரேண்டமாக தெரிஞ்சு தெரியாதவன் ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறாங்க அப்படின்றது கிடையாது. பீக்ஸ் அண்ட் ட்ரஃப்ஸ் அனாலிசிஸ் தான் ஃபிபனாச்சி மூலமாக பண்ணுறது, not support and resistance.
Okay. Okay.
Support resistances வந்து எங்கே பவுன்ஸ் ஆகுது, பந்து, நான் அடிக்கடி சொல்கிற எக்ஸாம்பிள் தான்.
ஆமா ஆமா ஆமா
பந்து எடுத்து பவுன்ஸ் பண்ணீங்கன்னா ஃப்ளோர் வந்து சப்போர்ட்டு, சீலிங் வந்து ரெசிஸ்டன்ஸ்.
ஆமா.
அவ்வளோதான். So buying and selling pressure வந்து எங்கே அதிகமாக நடந்திருக்கு, அது இன்ட்ராடே பேட்டர்ன்னா ஃபைவ் மினிட் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டில் எங்கே நடந்திருக்கோ அங்கே வந்து செல்லிங் ப்ரெஷர், ரெசிஸ்டன்ஸாக இருந்தால் செல்லிங் ப்ரெஷர், சப்போர்ட்டாக இருந்தால் பையிங் ப்ரெஷர். பட் அந்த ப்ரைஸ் லெவலில் அது நடந்திருக்கு. அது ஃபிபனாச்சி மூலமாக டிரைவ் பண்ணி சொல்கிறது கிடையாது.
ம்
பீக்ஸ் அண்ட் ட்ரஃப்ஸ் தான் ஃபிபனாச்சி வச்சு சொல்கிறது.
ஓ ம்
எங்கே ப்ரொஜெக்ஷன், அடுத்த மூவ் வந்து எங்கே, அதுக்கு வந்து ஸ்டார்டிங் வேவ்லேருந்து ஆரம்பிக்கணும்.
ம்
Five wave up, three wave down, இது வந்து புல் சைடு. பேர் மூவ்னா five wave down, three wave up retracement இருக்குது. So it's a it's a science by itself. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு சப்போர்ட் வச்சு சொல்கிறீங்களே, அப்போது சும்மா ஏமாத்து அப்படின்லாம், <laughs> that is not the way.
okay.
I told you the importance of Fibonacci. இதுலேருந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிருக்கும் இதோட வேல்யூ என்னன்ற.
புரிஞ்சிருக்கும். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஒருவேளை அவரு அவருடைய கேள்வி ரொம்ப ஆஹ், அதாவது ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கா சார்? இல்ல வந்து அவர் குழப்பிக்கிறாரா?
இல்லை, I think is confused.
குழப்பிட்டு இருக்காரா? Confuse இல்ல?
ஏன்னா
ஏன்னா படிக்கும் போது எனக்கு அப்படி இருந்தது.
ரேண்டமா இப்போ நான் சொன்ன உண்மைகளை வச்சு அவருக்கு தெரிஞ்சிடணும்னா இந்த கேள்வியே வந்திருக்காது.
சொன்னதுக்கு அப்புறம் ஓகே.
இப்போ ஃபிபனாச்சி எல்லாம் நான் ரொம்ப காலமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர்.
சார், டாடா கேபிட்டல் பத்தி நம்ம வீக்லி ரவுண்ட் ஆப் ஷோல பேசியிருந்தோம் சார். அது வந்து ப்ரெஃபரன்ஷியல் ஷேர் பத்தி கேட்டிருந்தாரு அவரு. நான் வச்சிருக்கேன் அன்லிஸ்டட் ஷேர், அதனால வந்து நான் ப்ரெஃபரன்ஷியல் ஷேர் ஹோல்டர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நீங்க சொன்னீங்க இல்ல இது மாதிரி எஸ், அன்லிஸ்டட்ல வந்து மார்க்கெட் அந்த பிரைஸ் வந்து ரொம்ப ஹையா இருக்கு, ipo பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு
உள்ள ஆக முடியாதுன்றோம். இல்லை, அது இல்லை, அவருக்கு சொன்னது நீ நம்ம வைத்திருந்ததுனால நம்ம ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர் ஆக முடியாது.
ஆமா,
அது கம்பல்சரி கன்வெர்டபுள் பிசிக்கல் ப்ரிஃபரன்ஸ் சிசிபிஎஸ்ஸாக இருந்தாலே ஒழிய நீங்கள் ப்ரிஃபரன்ஷியல் ஷேர் ஹோல்டர்லாம் கிடையாது.
எஸ்
அதுதான் உண்மை.
எஸ் எஸ் அது அன்னைக்கு வந்து நிறைய அந்த விஷயங்களை டீட்டெயிலாக பேசணும்.
பேசணும். எஸ் எஸ் எஸ்
எஸ், ஸோ அந்த கேள்வியை தொட்டு தான் என்ன அந்த விஷயத்தை தொட்டு தான் Tata Capital grey market premium is very low ஏன் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் ப்ரீமியம் இல்லை, ஆக்சுவலாக டிஸ்கவுண்ட்டில் தான்.
ஆமா
அந்த ஆஃபரே டிஸ்கவுண்ட்டில் இருக்குது.
ஆமா ஆமா.
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி முப்பதில் கிரே மார்க்கெட்டில் அவைலபிளாக இருந்தது.
ஆ
ipo வரும்போது முந்நூற்றி பத்தாம், த்ரீ த்ரீ டென்னா த்ரீ ஃபிஃப்டி என்னமோ அந்த ரேஞ்ச் தான்.
ஆமா ஆமா.
ஸோ அதுவே ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆஃபர் ப்ரைஸே வந்து ஹியூஜ் டிஸ்கவுண்ட்.
எஸ்,
ஹியூஜ் டிஸ்கவுண்ட்டில் இருக்கும்போது கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து டெஃபினட்டாக ஏறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையவே கிடையாது.
ஆமா.
இரண்டாவது, it is entering into very competitive space. இப்போ பஜாஜ் ஃபினான்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய மற்ற கம்பெனிஸ் வந்து ஆல்ரெடி லிஸ்ட் ஆகி இந்த வேலைகளை பார்த்துருக்காங்க.
ம்
மூன்றாவது வந்து டாடா போர்டு, அது வந்து இப்போ ஒரு வெர்டிக்கல் ஸ்பிளிட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து ஒரு புறமும், இன்னொரு செட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து மறுபுறத்தில் கொஞ்சம் வெர்டிக்கலாக ஸ்பிளிட். நோவல் டாட்டா இன்னொரு குரூப் வந்து இவங்க இந்த சைடில், மீதி ஒரு செட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்காங்க, மிஸ்திரி இவங்கெல்லாம் இன்னொரு சைடில்.
ம் ம்
இது வந்து not very positive for Tata group companies.
ம்
இந்த போர்டு ஸ்பிளிட்ன்றது. ஏன்னா டிசிஷன்ஸ் டு இன்வெஸ்ட், அதாவது நூறு கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே காம்போசிட் போர்டு டிசிஷன் இருந்தால் தான் உங்களால் செய்ய முடியும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரிக்சர்ஸ் இருக்காங்க. ஸோ டிவிஷன் ஆஃப் ஒப்பீனியன் இந்த போர்டு அப்படின்னு வரும்பொழுது it does not help the share price in any way.
Okay.
And most importantly, இந்த மாதிரி ஒரு ipo வர நேரத்தில் இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்பொழுது டெஃபினட்டாக it may have impact the share price also. So premium அதனால கூட குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்கிறது.
Okay sir. Sir, இது ஒரு கேள்வி சார், அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. இது எல்லாரும் இப்படி யோசிப்பாங்களான்னு தெரியல. அதாவது பங்குச்சந்தையை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அரசியல்வாதியோ இல்லை முக்கிய தொழில் அதிபர்களோ இந்த மாதிரி வந்து அதை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு.
முடியாது. ஏன்னா it's too big for one man first of all to control.
ம்.
இரண்டாவது வால்யூம் பாருங்க.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்குள்ள டேர்ன் ஓவர் வந்து பங்கு சந்தையில் நடைபெறுகிறது. ஒரு ஸ்டாக்கில் ஒரு டைரக்ஷன் ஆஃப் ஃப்ளோ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் எவ்வளோ லட்சம் கோடி முதலீடு செஞ்சால் அது நடக்கும்.
ம். ம்.
அவ்வளோ பெரிய காசு யார்கிட்ட இருக்குது? ஒரு எஃப்ஐஐயே வந்து ஒரு நாளைக்கு வர்த்தகம் செய்கிறது இருபத்தி ஓராயிரம் கோடி தான் இல்லையா?
ம்.
நம்ம டெய்லி கிட்டத்தட்ட சொல்கிறோம் eighteen thousand crores twenty thousand crores தான்.
ஆமா, ஆமா.
பட் எக்ஸ்சேஞ்ச் வால்யூம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி.
சரி.
ஸோ எஃப்ஐஐ உடைய இம்பேக்டை வந்து அவ்வளோதான் இருக்குது. பட் அவங்க வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர் பண்ணுறதுனால டைரக்ஷன் வந்து ஒருவேளை அவங்க பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸில் வந்து இம்பேக்ட் ஆகலாம்.
ம்.
பட் ஒரு நபராலேயோ ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹவுஸாலேயோ அதெல்லாம் ஒன்றும் இம்பாசிபிள்.
சரி. நான் துணை கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ நம்ம ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா இருந்தார், பிக் புல் அப்படின்னு சொல்லுவோம். அவர் மாதிரி நிறைய பேர் பிக் புல்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து sharemarket பெரிய அளவில் இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாதுன்னா கூட ஸோ அவங்க அளவில் ஏதாவது இம்பாக்ட் ஏற்படும். scam நைன்டி டூவில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷத் மேத்தா scam அந்த சோனியில் இருக்கு.
அவங்க அது அது நீங்கள்
அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அதை சொல்லு முன்னாடி முன்னாடி எஸ்
நீங்கள் சொல்கிற கதை வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதை. அந்த காலத்தில் மார்க்கெட் செக்யூரிட்டி அண்ட் சர்வேலன்ஸ் வந்து இவ்வளோ டைட்டாக இருந்ததே கிடையாது.
இல்லை இல்லை எஸ் எஸ்
இப்போ இருக்கக்கூடிய சூழலை நீங்கள் பண்ணவே முடியாது.
பண்ணவே முடியாது.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
Hundred percent. Okay sir.
Transparency and scrutiny is அவ்வளோ ஹை.
Okay
ஏன்னா புரோக்கர் லெவல் லிமிட்ஸ் இருக்குது, limit of capital broker limit இருக்குது, நம்பர் ஆஃப் கான்ட்ராக்ட்ஸ் லிமிட் இருக்குது.
ஓகே.
செபியோட ஸ்க்ரூட்னி ஆக்சுவலாக one of the most tightly regulated இது எனக்கு தெரிஞ்சு.
ம் ம் ம்.
ஸோ ப்ரைஸ் ஆப்ரேஷன் இதெல்லாம் வந்து பண்ணுறது வந்து ஆக்சுவலாக கஷ்டம்தான். ஜேன் ஸ்ட்ரீட்டாக மாட்டிட்டு தானே முழிக்கிறாங்க
ஆ
அவங்க வந்து. தேவர் அக்யூஸ்ட் ப்ரைஸ் மேனிப்புலேஷன் தானே சொன்னீங்க, ஏறக்குறைய இந்த எக்ஸாம்பிள் தானே வரும்.
ஆமாம் ஆமாம் எஸ் கரெக்ட் சார், கரெக்ட். இப்போ எஸ் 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 எஸ்
அந்த வீக்லி எக்ஸ்பைரி அன்னைக்கு அதிக விலையில குறைச்சி வாங்கி பெரிய விலையில விற்று ஆப்ஷனில் பண்ணி தானே சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் கேஸ் வந்துச்சு, ஃபைன் ஆச்சு, அது நடந்துட்டு இருக்கு. அது வேற, அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க, அது வேற விஷயம்.
ம்
பட் மாட்டியிருக்காங்கல்ல, அலர்ட் ஆகி சிக்கியிருக்காங்கல்ல.
ஆமாம்.
So it is not as easy as people think. இது வந்து நம்ம இருபத்தஞ்சு ஷேர் வாங்குறதுனால ஏதோ மாறுமான்னு கேட்டால் மாறாது. ஏன்னா வால்யூமை நீங்கள் பாருங்கள், Twenty five lakh crore, two lakh fifty thousand crore இதெல்லாம் வால்யூம் நடக்குது.
ம்.
இப்படி இருக்கக்கூடிய வால்யூமில் வந்து நம்ம எப்படி போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எந்த புல்லாக இருந்தாலும் பண்ண முடியாது.
ஓகே.
அவங்க இந்த ஸ்டாக்கை வாங்குறாங்க அப்படின்னு தான் செய்தி வருமே. அது தொடர்ச்சியாக பத்து பேர், ஒரு ஆயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் வந்து சும்மா ரெண்டு ஸ்டாக் பத்து ஸ்டாக்குன்னு வாங்குவாங்க, ப்ரைஸ் ஏறக்கூடும், அவ்வளோதானே ஒழிய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் கஷ்டம்தான்.
வாங்க வாங்க. ம். ஃபைன். Okay.
Because it deals with money Karthi, end of the day
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லையா?
எஸ்.
நீங்கள் அவ்வளோ பணம் கொண்டு வந்தால் தான் capital in pushes the market up, capital out pushes the market down. So what drives the market is capital, கரெக்டாக?
ம். எஸ்.
அவ்வளோ பணம் இருந்தால் இது நடக்கும்.
சீக்கிரமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.